ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம TNPSC group 2 and group 4 2026க்கான free test batch வந்து நம்ம அலோகேட் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம லாஸ்ட் டேட் மட்டும் கொஞ்சம் டேட் வேணும்னு கேட்டிருந்தாங்கன்னு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த ஒன் வீக் ஃபுல்லாகவே ஜாயின் பண்ணியிருக்கீங்க நிறைய பேர். ஸோ நாளைக்கு தான் லாஸ்ட் டேட் பா, சரிங்களா? ஸோ நாளைக்கு ஆஃப்டர்நூன்குள்ளே எல்லாருமே ஜாயின் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கு மேலே நம்ம டைம் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டோம், சரிங்களா? ஸோ ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரம் போர்ஷன்ஸ் கம்ப்ளீட் பண்ணும். குரூப் 2க்கு வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் அப்படின்னா நம்ம சீக்கிரம் ஜூலை ஆகஸ்ட்டில் கம்ப்ளீட் பண்ணாதான் 2 மந்த்ஸ் வந்து ரிவிஷன் பண்ண முடியும். அதனால் வந்து சீக்கிரம் போர்ஷன்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு இப்போ இருந்து நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணால் தான் நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இதுக்கு மேலே டேட் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. முடிஞ்ச அளவு நாளைக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ உங்களுக்கு டெஸ்ட்டு நோட்ஸு ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு டோட்டலாகவே ஃப்ரீ தான், சரிங்களா? டோட்டலாக எல்லா டெஸ்ட்டுமே உங்களுக்கு ஃப்ரீ தான். நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுவுமே வந்து எந்த நம்பருக்கு பே பண்ணணும் என்ன இது நான் டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ வெறும் 250 ருபீஸ் மட்டும் தான், சரிங்களா? ஸோ ஒன் டைம் பேமெண்ட்டு மட்டும் தான். ஜஸ்ட் வந்து நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா குரூப்பில் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு டெஸ்ட்டு ஷெடியூல் வைஸ் வந்து நோட்ஸ் வந்து நாங்கள் அலோகேட் பண்ணிடுவோம். நீங்கள் படிக்க ஆரம்பிச்சுக்கலாம், சரிங்களா? மேக்ஸுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆர்எஸ் அகர்வால் புக்கு கொடுத்துருவோம். ஸோ அதே மாதிரி தமிழ் ஜிஎஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவுட் சோர்ஸ் புக்குமே நாங்கள் டீட்டெயிலாக நாங்கள் கொடுத்துறோம், சரிங்களா? அவுட் சோர்ஸ் புக் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு கொடுத்து நாங்கள் அதுலேருந்துமே கொஷின்ஸ் எடுத்து தான் உங்களை நாங்கள் படிக்க வச்சுட்ருக்கோம். கூட ப்ரீவியஸ் இயர் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸும் சேர்ந்து நம்ம ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும் ஒவ்வொரு டாபிக் வைஸாக, சரிங்களா? ஸோ அதனால் ஃபுல் ரிவிஷனுமே சேர்த்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இதை விட்டால் மறுபடியும் ஃப்ரீ பேட்ச் அலோகேட் பண்ணுவோமா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதனால் சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் பேட்டன் வந்து நான் சொல்லிடுறேன். ஸோ 175 கொஷின்ஸ் இருக்கும். தமிழில் 100 கொஷின்ஸும் ஜிஎஸ்சில் 75 கொஷின்ஸ்ன்னு சொல்லிட்டு தனியாக செப்பரேட்டாக தமிழ் ஜிஎஸ் டெஸ்ட்டு மட்டும் நம்ம அலோகேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாலிட்டி ஹிஸ்ட்ரினால கன்ஃபியூஸ் ஆகாமல் தனியாக பாலிட்டினா பாலிட்டி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கு தனியாக மாடல் டெஸ்ட் வைப்போம். அதே மாதிரி ஹிஸ்ட்ரினா ஹிஸ்ட்ரி கம்ப்ளீட்டாக அதுக்கு தனியாக மாடல் டெஸ்ட். அந்த மாதிரி செப்பரேட்டாக வந்து யூனிட் வைஸ் தான் நம்ம டெஸ்ட்டு வச்சுட்ருக்கோம். இடையில இடையில வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸ் டெஸ்ட் இருக்கும். மேக்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் வைஸ் வந்து ஆப்டிடியூட் தனியாக, ரீசனிங் தனியாக அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து செப்பரேட்டாக ஆர்எஸ் அகர்வால் புக்கு வந்து நம்ம இங்கிலீஷ் அண்ட் தமிழில் கொடுத்துருவோம். ஸோ டேரெக்டாக வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதிக்கலாம். இன்னொரு மெயின் இன்ஃபர்மேஷன் நான் சொல்லிக்கிறேன். ஸோ உங்களுக்கு டெஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிலிங்கில் தான் இருக்கும், சரிங்களா? இங்கிலீஷ் அண்ட் தமிழில் தான் இருக்கும். ஸோ டெஸ்ட்டை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இங்கிலீஷில் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கிலீஷ் அண்ட் தமிழில் தான் இருக்கும் ஜிஎஸ், சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம ஸ்கூல் சமச்சீர் புக் எல்லாமே இங்கிலீஷில் அப்டேட் பண்ணிடுவோம். நீங்கள் டேரெக்டாக படித்து டெஸ்ட் எழுதிக்கலாம். வேர் டு ஸ்டடி மைன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் நாங்கள் கொடுத்துருவோம். டேரெக்டாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே இன்க்ளூட் பண்ணி நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ சீக்கிரம் ஜாயின் பண்ணுறவங்க மேலேயே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? So thank you.